மற்றும் ஒரு கேள்வி, ஒருவர் தவாஃப் செய்கின்ற பொழுது தனது முகம், நெஞ்சி மற்றும் இந்த பகுதிகள் ஹஜருல் அஸ்வதை நோக்கி திரும்பி இருக்க வேண்டுமா, அல்லது கையை மாத்திரம் சைகை செய்வதா ஹஜருல் அஸ்வதை நோக்கி என்ற இந்த கேள்வியை பொறுத்தவரையில், ஒருவர் தவாஃபை ஆரம்பிக்கின்ற பொழுது செய்ய வேண்டிய ஒரு சுன்னாதான் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹஜருல் அஸ்வதை முத்தமிட்டார்கள். அதை நாம் முத்தமிடுவது, அதை முத்தமிட முடியாத பட்சத்தில் நமது கையால் அதை தொட்டு நமது கையை முத்தமிடுவது, அல்லது வேற ஏதாவது அம்பு போன்றவைகள் இருக்கும் என்று சொன்னால், தடி போன்றவைகள் இருக்கும் என்றால் அவைகளின் மூலம் கூட அதை தொடலாம். ஹதீஸ்களில் பார்க்கிறோம். அதற்கும் முடியாத பட்சத்திலே அதன்பால் சைகை செய்வது. சைகை செய்கின்ற பொழுது அல்லாஹ் அக்பர் என்று ஒருவர் கூற வேண்டும். எனவே இந்த ஹதீஸ்களை பார்க்கின்ற பொழுது முகம், நெஞ்சி போன்ற பகுதிகள் ஹஜருல் அஸ்வதை நோக்கி திரும்ப வேண்டும் அப்படி என்று ஹதீஸ்களில் இடம்பெறவில்லை. மாறாக அதன்பால் தனது கையால் சைகை செய்வது, இதைத்தான் ஹதீஸ்களிலே பார்க்கிறோம். எனவே ஒருவர் ஹஜருல் அஸ்வதை நோக்கி சைகை செய்தவராக அல்லாஹ் அக்பர் என்று கூறி ஆரம்பிப்பது போதுமானதாகும். இதுதான் அந்த கேள்விக்குரிய பதில்.